மற்றவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி எது? ஓம் சாந்தி. மற்றவர்களுக்கு நான் மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும் என்றால் முதலில் என்னுடைய மனதில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இது வந்து பேசிக் லா அப்படின்னு சொல்லலாம். லா ஆஃப் கர்மா என்ன சொல்லுது? நான் வந்து மற்றவங்களுக்கு ஒரிஜினல் குஷியை கொடுக்கணும் அப்படின்னா என்னுடைய மனசுல சதா சந்தோஷம் இருக்கணும். அப்பதான் என்னால் என்னுடைய வார்த்தைகள் மூலமா, பார்வையின் மூலமா, முகத்தோற்றத்தின் மூலமாக, செயல் மூலமாக மற்றவர்களுக்கு குஷியை கொடுக்க முடியும். இப்போ என்னுடைய மனதை குஷியா வச்சுக்கணும், அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஆனா நாம வந்து குஷி குறைவதற்கு இரண்டு காரணங்களை சொல்றோம். ஒன்று வந்து மனிதர்களை காரணமா சொல்றோம். இவங்களால தான் என்னுடைய மனசுல துக்கம் இருக்கு, இவங்க என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, அதனாலதான் என்னோட குஷி போயிடுச்சு அப்படின்னு சொல்றோம். இல்லைன்னா பிரச்சனைகளை காரணமா சொல்றோம். இந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் என்னால சந்தோஷமா இருக்க முடியல. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து முடிவு இருக்குமா அப்படின்னா அதுக்கு முடிவே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதே போல உலகத்துல ஏகப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மனிதர்கள் ஒரு மனிதன் நம்மளுக்கு துக்கம் கொடுத்தோம் கொடுத்தாங்க அப்படின்னா நாளைக்கு வேற ஒரு மனிதன் துக்கம் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். இதற்கு காரணம் வந்து இந்த பிறவியிலோ அல்லது முற்பிறவிகளிலோ நான் வந்து அவங்களுக்கு துக்கம் கொடுத்துருக்கலாம், கொடுத்திருக்கணும். அதனாலதான் அவங்க ரிட்டர்ன் இந்த பிறவியில வந்து கொடுக்குறாங்க. நாம வந்து அந்த நேரத்துல இதெல்லாம் ஞாபகமே இருக்கிறது இல்லை. அவங்க வந்து ஒரு வார்த்தை பேசினா நாம ஒரு பத்து வார்த்தை பதில் கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லா ஆஃப் கர்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நாம வந்து எவ்வளோ இப்போ ஒரு ஒருத்தவங்க துக்கம் கொடுக்குறாங்கன்னா பிளாக் பால் போடுறாங்க, நாம ஒரு பத்து பால் ரிட்டர்ன் போட்டோம் அப்படின்னா கணக்கு வந்து செட்டில்மெண்ட் ஆகாது. அதுக்கு பதிலாக நாம ஒரு ஒயிட் பாலை போட்டு தான் பார்க்கலாம்ல. அதாவது யாரு துக்கம் கொடுக்குறாங்களோ அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு சுப பாவனை வைக்கலாம். அந்த சுப பாவனை வந்து ஒரு பிளாக்கை ஒரு ஒயிட் பால் சரி பண்ணிடும். அவங்க இன்னொரு முறை துக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னொரு முறை அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற சுப பாவனை வைக்கிறோம் அப்படின்னா அப்ப நம்ம ஒவ்வொரு முறையும் மற்றவங்க மேல சுப பாவனை வைக்கும் பொழுது அப்ப அந்த துக்கம் வந்து கேன்சல் ஆயிடுது. அப்ப நம்மளுக்குள்ள வந்து ஃபீலிங்ஸ்ல வரமாட்டோம். நாம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தவறு என்ன அப்படின்னா, துக்கத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம். நம்மளால யாருக்கும் துக்கம் போய் சேரக்கூடாது, யாரோடைய மனசும் கஷ்டப்படக்கூடாது, இதுலலாம் அதிகமான கவனம் செலுத்துறோம். ஆனா துக்கத்தை எடுக்கிறதுல நம்ம வந்து அட்டென்ஷன் வைக்கிறதே இல்லை. யாரு கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம். இப்ப யாரு துக்கம் கொடுத்தாலும் வாங்கிட்டா அப்ப நம்ம மனசுல மகிழ்ச்சி இருக்குமா, துக்கம் இருக்குமா? என்ன வாங்கினோமோ அதுதானே இருக்கும். நாளடைவுல நம்ம அதை பத்தி திங்க் பண்றோம். நம்ம திரும்ப திரும்ப துக்கத்தையே நினைக்க நினைக்க என்ன ஆகுதுன்னா, நம்ம எதை நினைக்கிறோமோ அது அதிகரிக்கும். அப்ப துக்கமான நிகழ்ச்சிகள், துக்கம் தந்த மனிதர்கள், பிரச்சனைகள், இதை நினைக்க நினைக்க பிரச்சனைகளும் அதிகமாகும், துக்கமும் அதிகமாகும். இதெல்லாம் அதிகமா இருந்துச்சுன்னா மகிழ்ச்சி எங்கேருந்து வரும்? அதனால நாம நம்மளுடைய வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை நினைக்கலாம் இல்லையா? துக்கம் கொடுத்த மனிதர்களை சந்திக்கிறோம், சுகம் கொடுத்த மனிதர்களே சந்திச்சிருக்கலாம், சந்தோஷமான நிகழ்ச்சிகள் பல விஷயங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கலாம். அதெல்லாம் நினைக்கும் பொழுது மனசுல மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி வந்தாதான் நம்மளால மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். இப்ப வந்து உண்மையான மகிழ்ச்சி எங்க இருக்கு அப்படின்னா எனக்குள்ளேயே இருக்கு. நான் வந்து வெளியில தேடிட்டு இருக்கேன், ஆனா உண்மையான சந்தோஷம் எனக்குள்ள இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் மகிழ்ச்சிக்காக சில பேர் ஹோட்டலுக்கு போறாங்க, பார்ட்டிக்கு போறாங்க, சினிமா தேட்டருக்கு போறாங்க, சில பேர் வந்து டூரே போறாங்க. கொஞ்ச நாள் இந்த இந்த இடத்துல இருந்து தனிப்பட்டு வெளியூர்ல போய் ஒரு டூர் மாதிரி போயிட்டு வந்தாக்கா மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மகிழ்ச்சி வந்து வெளியில இருக்கக்கூடிய பொருளால கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா மகிழ்ச்சி என்பது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள். அப்ப இதுக்கு வந்து முக்கியமான விஷயம் எனக்குள்ள நான் போகணும். ஒரு பழமொழி இந்தியில இருக்கு, அந்தர்முகி சதா சுக்கி அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவு நான் வந்து உள்நோக்கு முகமாக இருக்கின்றேனோ அந்த அளவு நான் மகிழ்ச்சியோட இருக்க முடியும். நாம என்ன பண்றோம் அப்படின்னா, மத்தவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்க என்ன சொன்னாங்க, என்னை பத்தி முக்கியமா மத்தவங்க என்ன சொன்னாங்க, இதிலெல்லாம் அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்றதுனாலதான் நம்ம குஷி போகிறது.
அதனால என்ன நடந்தாலும் சரி, நான் என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்க கூடாது அப்படின்னா முதல் விஷயம் மகிழ்ச்சி எனக்குள்ள இருக்கிறத புரிஞ்சுக்கணும், அதை கொண்டுட்டு வரணும், உள்நோக்கு முகமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த மெடிடேஷன். தியானம் செய்ய செய்ய நம்ம வந்து உண்மையான மகிழ்ச்சியை உணர முடியும். ரெண்டாவது விஷயம், பிரச்சனைகளை நினைக்கிறதுக்கு பதிலா அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னன்னு பார்க்கணும். பிரச்சனைகளுக்கான காரணங்களை தான் நம்ம நிறைய யோசிக்கிறோம். இந்த காரணத்தினால இந்த பிரச்சனை, அந்த காரணத்தினால இந்த பிரச்சனை, அல்லது இந்த மனிதனால இந்த பிரச்சனை அப்படின்னா நம்ம மற்றவங்களே தான் நம்ம ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த நேரத்துல இதுக்கான தீர்வு என்னன்னு யோசிச்சு அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை, காரணங்களை திங்க் பண்றதுனால டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, அப்ப மகிழ்ச்சியும் வேஸ்ட் ஆயிடுது. அந்த டைம்லாம் நம்ம வந்து துக்கத்துல தான் இருக்கிறோம். அதனால நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு மனிதர்களோ அல்லது சுச்சுவேஷனோ காரணம் கிடையாது. சுச்சுவேஷன் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா வந்து உண்மையான மகிழ்ச்சி எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நான் வந்து வெளிக்கொண்டு வர வேண்டும். அதுக்கு இந்த தியான பயிற்சி முக்கியமா உதவிகரமாக இருக்கு. நாம வந்து உள்நோக்கு முகம் ஆகலை, தியானம் சரியா செய்யல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளுடைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ற போதும் அல்லது மனிதர்கள் நம்மளுக்கு துக்கம் கொடுக்கும் பொழுதும் ரியாக்ஷன் பண்ணிடுறோம். ஒரு வார்த்தை சொன்னா ஒன்பது வார்த்தை சொல்லிடுறோம். கொஞ்சம் சைலன்ஸ்ல இருக்கிறது இருக்கிறதே கிடையாது. அப்ப அந்த சகிப்பு தன்மையும் குறைஞ்சி போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய ஆன்ம பலம் குறைஞ்சு இருக்கிறது தான். இந்த மனோபலத்தை அதிகப்படுத்துறதுக்காக நாம தியானம் வந்து செய்யலாம். எந்த அளவு மனோபலம் இருக்குமோ அப்ப எதையும் தாங்கும் இதயம் இருக்கும். இப்ப மனசு வந்து கண்ணாடி மாதிரி இருக்கு. ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா ஒரு கல் எடுத்து அந்த மனதை உடைச்சிட்டாங்க, அந்த மாதிரி ரொம்ப துக்கம், மனசே உடைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்றோம். உண்மையிலே யாருமே மனசெல்லாம் உடைக்கலாம் முடியாது. ஏன்னா என்னுடைய மனசுக்கு நான் தான் எஜமானன். மற்றவங்க துக்கம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பேசலாம், வீண் பழி போடலாம், அவதூறுகள் சொல்லலாம், அவமானமும் படுத்தலாம். அதுக்காக நாம் வந்து மனசு உடையக்கூடாது இல்லையா? என்னுடைய மனசை நான் எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், அதற்கான சாதனங்கள் என்னன்னு நம்ம யோசிக்கணும். இப்போ மழை வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, குடை எடுத்துட்டு போறோம் அல்லது ஒரு ரெயின் கோட் போட்டுக்கிறோம். மழையை வந்து நம்மளை தாக்குறது இல்லை.
மழை என்னைக்காவது நம்ம திட்டி இருக்கோமா, ப்ளேம் பண்ணியிருக்கோமா? மழை தான் எனக்கு வந்து ஃபீவருக்கு காரணம், மழையில நனைஞ்சதுனால தான் எனக்கு இந்த மாதிரி ஃபீவர் வந்தது, அது மாதிரிலாம் சொல்றது இல்லை. ஏன்னா நான் மழை வந்தது, நான் வந்து குடை எடுத்துட்டு போல, நான் வந்து ரெயின் கோட் எடுத்துட்டு போல, அப்போ என்னோட மிஸ்டேக் தான். அந்த மழை வந்து மழை துளி என் மேலே விழுந்ததுனால ஃபீவர் வந்திருக்கு. அப்போ நான் வந்து அதற்கான சாதனத்தை கையாளுறேன். இப்போ மழை சீசன் அப்படின்னா குடை எப்பவுமே என் கூட இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மழையில நனைய போற வேண்டிய அவசியமே இருக்காது. அதே மாதிரி பிரச்சனைகள் வந்து எப்போ வேணாலும் யார் மூலம் வேண்டுமானாலும் வரலாம், யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், துக்கமும் கொடுக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்களும் கொடுக்கலாம், வெளியிலேருந்தும் வரலாம். பல விஷயங்களால மனிதர்கள் துக்கம் கொடுக்கலாம் அல்லது ப்ராப்ளம்ஸ் மூலமா துக்கப்படலாம். ஆனா நாம வந்து ஒரு கொடை எடுத்துட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த கொடை என்ன அப்படின்னா, முதல் ஸ்டெப்பு நான் வந்து ஆத்மா அப்படின்ற உணர்வுல இருக்கணும். பாடி கான்ஷியஸ்ல இருக்கும்போது தான் என்ன போய் இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த குஷி வந்து குறையுது. ஆனா நாம வந்து ஆத்மா உணர்வுல இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மாவுடைய சுய தர்மம் அமைதி. அமைதியா இருக்கும் பொழுது சரி அவங்க தெரியாம சொல்றாங்க, அந்த மன்னிக்கக்கூடிய குணம் கூட அப்பதான் வரும். நம்மளை பத்தி புரிஞ்சிக்காம அவங்க அப்படி பேசுறாங்க, இப்ப நாம வந்து புரிய வைக்க முடியாது, காலம் பதில் சொல்லும், அது வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும் அப்படின்ற ஞானத்தை நம்மளுக்கு நாமளே அப்ளை பண்ணிக்கணும். அதுதான் உள்நோக்கு முகம், அந்தர்முகி. உள்ள போனோம்னா நம்ம இந்த ஞானத்தை அப்ளை பண்ணும் பொழுது கண்டிப்பா நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். என்ன நடந்ததோ நன்றாகவே நடந்தது, தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ நல்லதுக்காக தான் நடக்குது, இனிமே என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுல என்னுடைய நன்மை அடங்கி இருக்கு அப்படின்ற விஷயத்துல நம்ம பக்காவா உறுதியா நம்பிக்கையோட இருக்கும் பொழுது சந்தோஷமா இருக்க முடியும். எந்த அளவு எனக்குள்ள சந்தோஷம் இருக்கோ, என்னிடமிருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் மட்டும் இல்ல, வைப்ரேஷன், நம்மளை சுத்தி அந்த வைப்ரேஷன் பாசிட்டிவ் எனர்ஜி உடையதா வெளியில வரும். இப்போ ஒரு ஒரு வீட்டுல அகர்பத்தி ஏத்தி வச்சா அந்த ஹால் ஃபுல்லா அந்த அகர்பத்தியோட நறுமணம் பரவுற மாதிரி நம்ம மனசுல சந்தோஷம் இருக்கும் பொழுது நாம எங்க போனாலும் மத்தவங்களுக்கு குஷியை மட்டும்தான் கொடுக்க முடியும்.
மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதுதானே கேள்வி. நான் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் உண்மையான பதில். எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் நான் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நான் துக்கத்தை எடுக்கக்கூடாது, நான் மகிழ்ச்சியோட இருக்கணும். கண்டிப்பா என் மூலமா மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் கிடைக்கும். மற்றவங்க புரிஞ்சிக்காம செஞ்சா கூட, புரிஞ்சிக்காம பேசினா கூட, இது முற்பிறவியோட கர்மத்தின் விளைவு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்றவர்கள் மேல சுப பாவனை வைப்போம். அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு கண்டிப்பா நினைக்க முடியும், மன்னிக்கவும் முடியும், அந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளியும் வைக்க முடியும். அப்ப மனசு லேசா இருக்கும். பாஸ்டையே நினைச்சிட்டு இருந்தோம்னாலும் குஷி போயிடும். ப்ரெசன்ட்ல இருக்க கத்துக்கணும். பாஸ்ட் என்ன நடந்ததோ அதுல ஏதோ ஒரு நன்மை இருக்கு, அதனால நடந்திருக்கு. நம்மளுடைய முற்பிறவியோட கணக்கு கூட செட்டில்மெண்ட் ஆயிருக்கலாம். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம மனசை சந்தோஷமா வச்சுக்க முடியும். மனசு சந்தோஷமா இருந்தா அந்த அகர்பத்தியோட நறுமணம் ஹால் முழுவதும் பரவுற மாதிரி நம்மிடமிருந்து அந்த மகிழ்ச்சியினுடைய அதிர்வலைகள் நம்மளை சுத்தி பரவ ஆரம்பிக்கும். அப்ப மற்றவர்களுக்கும் நம்மளால உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். அந்த வைப்ரேஷன் மூலமா கொடுக்கிற மகிழ்ச்சி தான் உண்மையானது. அந்த மகிழ்ச்சியை நம்ம வந்து உலகம் ஃபுல்லா கூட பரப்ப முடியும். அதுக்கு முதல்ல நான் எந்த சூழ்நிலையிலும் என்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு இந்த ராஜயோக தியான பயிற்சி மிகவும் உதவிகரமாக இருக்கின்றது. காலை மாலை ரெண்டு வேளையும் தியானம் செய்யும் பொழுது நம்மளுக்கு இன்னர் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்து நம்ம ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பான்ஸ் பண்ண வைக்கும். நம்மளுடைய ப்ராப்ளத்தை யோசிக்காம, அதனுடைய காரணங்களை யோசிக்காம நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அதற்கான சொல்யூஷன் என்னன்னு யோசிப்போம். பாஸ்ட் is past, எல்லாத்திற்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டு நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா சந்தோஷமான வாழ்க்கை நம்ம மக மனசை முதல்ல மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும். அதன் மூலமாக மற்ற அனைவருக்குமே நம்மளால மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.